பத்திரிகையாளர்களுக்கும் நியூஸ் வந்து அது உங்களுடைய விருப்பம். ஆனா பத்திரிகையாளர்களுக்கும் போலீஸுக்கும் ஒரு தனிப்பட்ட நட்பு வந்து அது இருக்கணும்னு நான் விரும்புறேன். அது இப்போ தொடர்ந்து கமிஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னுடைய நன்றிகள், பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ கார்பரேஷன் கமிஷனர் வந்து இப்போ கமிஷனர் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே இளம் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு சிங்கங்கள்னு சொல்லலாம். அது மாதிரி கமிஷனர் வந்து இன்னைக்கு கார்பரேஷன் கமிஷனர் வந்து சென்னையில மழை பெஞ்சா தண்ணி எப்படி நிறைய தேங்கி இருக்கும். இன்னைக்கு கமிஷனர் எடுத்த நடவடிக்கை தான் வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு மிஞ்சி போனா ஒரு மணி நேரத்துல தண்ணி வடியதுக்கு காரணம் வந்து கமிஷனருடைய நடவடிக்கைகள் தான். கமிஷனர் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து நிறைய ட்ரைனேஜ் சரி பண்ணது, மெட்ரோ வாட்டருக்கு தண்ணியில சரி பண்ணது, ரோட்ல மழை வெள்ளத்தை சரி பண்றதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தது. நேர ஸ்பாட்டுக்கு போவாங்க. கமிஷனர் தூங்கி பல நாள் ஆச்சுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். தொடர்ந்து மீட்டிங், எப்போதும் மீட்டிங், மீட்டிங்லேயே மீட்டிங்ல இருப்பாங்க. மீட்டிங் முடிஞ்சிச்சுன்னா ஸ்பாட்டுக்கு ரிவ்யூ போயிடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கமிஷனரை போட்டதுக்கு நம்ம அந்த போட்ட அதிகாரிகளுக்கு thanks சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு கமிஷனரோட நடவடிக்கை இருக்குது. நம்ம வந்து வழக்கமா அந்த கொடுக்கிற சாமியை பார்த்தா நம்ம அந்த ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, குளத்தை கிடைச்சு ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கமிஷனர் வேலை நிறைய செய்ய செய்ய நம்ம வந்து அந்த குறைகள், பெரிய குறைகள்லாம் குறைஞ்சா கூட சின்ன குறைகளோட நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. தண்ணி கணக்கான அளவுக்கு தண்ணி இருந்தா கூட தண்ணி தேங்கி இருக்குன்னு சொல்லிடுறோம். பட் அதையும் போய் பண்ணி அதுக்கு ஸ்பெஷல் டீம்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதனால கமிஷனருக்கு என்னுடைய பாராட்டுகள். ரெண்டாவது, நமக்கு தொடர்ந்து நிறைய கமிஷனர் வந்து உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ரோடு வந்து நான் போட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ செக்ரட்டரியேட்ல இருந்து நம்ம ரோடு வந்து செக்ரட்டரியேட் கீழே வரும், அதாவது சட்டசபை கீழே வருது. சட்டசபை செக்ரட்டரிக்கு லெட்டர் எழுத சொல்லியிருக்கிறோம், லெட்டர் எழுதிட்டாங்க. இதை இப்ப கமிஷனர்கிட்ட சொன்ன உடனே இப்போ போடட்டுமா, நாளைக்கு போடட்டுமா, இல்ல மழை பெஞ்சு போடட்டுமான்னு கேட்கறாங்க ரோடு. அதே போல இந்த ரோடை டோட்டலா நான் மாத்தி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேகமா இப்ப மழை முடிஞ்ச உடனே நமக்கு வந்து ரோடு கண்டிப்பா பண்ணி தருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆர்வமுள்ள வேகமான ஒரு அதிகாரிகள் நமக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த விழாவுக்கு வந்ததுக்கும் கமிஷனர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நமக்கு பிரஸ் கிளப் கூட எப்போதும் நம்ம கூட இருக்கிறது ராம் சார் தான். எந்த நிகழ்ச்சிக்கு நம்ம கூப்பிட்டாலும் தயங்காம தட்டாம சென்னையில இருந்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் நான் வந்துடுறேன்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்க. இனி ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது கூட நம்ம கூப்பிட்ட உடனே ஓடியாந்துடுறாங்க. அதுக்கு காரணம் வந்து பத்திரிகையாளர்களாகிய நம்ம மேல வச்சிருக்கிற பாசம்.
நம்ம மேல வச்சிருக்கிற அக்கறை, நமக்கு ஏதாவது செய்யணும்னு சார் நினைக்கிற ஒரு உத்வேகம் தான் இதுக்கு காரணம். அதுக்கு சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது நம்மளே ஒருவர் அடுத்த அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணன் எப்ப கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷம் வர்றாரு. போன்ல பேசும்போது நான் மருத்துவமனையில இருக்கேன்றாங்க. மருத்துவமனையில இருந்தா கூட என்னப்பா அப்படின்னு சொல்ல நிகழ்ச்சி வந்துடுறப்பா அப்படின்றாரு. அதனால எப்ப வேணாலும் நம்ம கூட்டத்துக்கு கேட்கறதுக்கு ஆலோசனைகளுக்கு எல்லாத்துக்கும் அதனால அந்த நேரத்துல கூட நம்ம கூட வர்றது ரெடியா இருக்காங்க. அதனால நம்மளில் ஒருவர் அண்ணன். அதே மாதிரி மூத்த நிருபர் நூருல்லா சார் வந்திருக்காரு. அவர் காலையில போன் பண்ணி நானும் வந்துடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. சாருக்கு என்னுடைய நன்றிகள் எனக்கு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணம் உந்து சக்தியா இருந்தது ஊக்கி நிறுவனம். இங்க ஒரு ஈவென்ட் மேனேஜர் ஃப்ரீயா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நான் சொன்னேன், ஒரு நண்பர் சுதர்சன் சொன்னேன். சொன்ன உடனே நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. ஊக்கி நிறுவனத்தை சொன்ன உடனே அவங்க உடனே 500க்கு நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி உடனே நமக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப சந்தோஷம். இது தேவையான நேரத்துல தேவையான உதவியா இருக்குது. அதனால உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஓ, பெரிய விஷயம். ஒரு இதனுடைய ஒர்த்து வந்து 1200 ரூபாயா. ஒரு நண்பர் சொல்லும் போது மேல உள்ள கோட்டு ஒரு 300 ரூபாய்க்கு இருந்தா கூட போதும்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப எல்லாரும் ஒரு 700 800 ரூபாய்க்கு கோட்டு கொடுத்தாலே நல்ல கோட்டுன்னு சொன்னாங்க. அது நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. டக் பேக் 1200 ரூபாய்க்கான இது நல்ல உண்மையிலேயே வந்து ஊக்கிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சரியான நேரத்துல எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க. எங்களுடைய மக்கள் இனியும் ஆர்வமா இது பணி செய்யறதுக்கு உங்களுடைய உதவி உதவிகரமா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைனாலும் எங்களை எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். பத்திரிகையாளர் மன்றம் உங்களுக்காக தயாரா இருக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு நன்றி தெரிவிச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.